மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனம். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து செபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனமுள்ளது என்றார். இப்படி இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். கடைசி நேரத்தில் அந்த சிலுவை மரணத்திற்கு போகும் முன்பாக சீஷர்கள் இதை கற்றுக்கொள்ளும்படிக்கு இந்த ஜெபத்தை அவர்களுக்கு சொல்லுகிறார். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். முதல் பாகத்திலே நாம் வாசித்தோம், ஏன் நம்மால் இந்த அதிகாலையில் எழும்பி ஜெபிக்க முடியவில்லை? ஏன் ஒரு தனிப்பட்ட மனிதனால், ஒரு தனிப்பட்ட சகோதரியால் ஏன் அதிகாலையில் எழுந்து ஜெபிக்க முடியவில்லை? காரணம் என்ன? இவைகளை பற்றி நாம் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். முதல் காரணம் வேலை பளு. பார்வோனுடைய அந்த அடிமைத்தனம் இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்தி அவர்களை அதிகப்படியாய் அவர்களை பலவீனப்படுத்தினது இந்த ஆவிதான். வேலை பளு இதை கொடுத்து ஜனங்களை துதிக்க விடாமல், அவர்களை ஆராதிக்க விடாமல் அடிமைப்படுத்தினான். இதிலிருந்து நீங்கள் விடுதலை பெற வேண்டும். இரண்டாவது காரணம், ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது. இடைவிடாமல் ஒரு மனிதன் உழைத்து கொண்டே இருக்கும் பொழுது சரீரமானது பலவீனமாகிறது. இதே போலதான் நீங்களும் பலவீனப்பட்டு இருக்கலாம். ஏன் இதை நான் சொல்லுகிறேன் என்றால், பலவீனம் மருத்துவரிடத்திலே போனால் ஒரு சரீரத்தின்படி அது பலவீனமாயிருந்தால் சரியாகிவிடும். ஆனால் இது வந்து ஆவிக்குரிய பலவீனம். தொடர்ந்து நீ ஜெபிக்காமலே இருக்கும் பொழுது உன்னுடைய ஆத்துமா மிகுந்த பலவீனத்தில் இருக்கும். இதிலிருந்து நீ ஜெயம் பெறுவது மிகவும் கடினம். இந்த ஆத்துமாவானது மிகுந்த பலவீனத்தில் இருக்கிறது. அதை எப்படி நாம் சரி செய்வது? மருத்துவரிடத்திலே போனால் இந்த ஆத்தும பலவீனத்திற்கு மருந்து கிடைக்குமா என்று கேட்டால் அவருக்கு அது ஒரு ஆச்சரியமான காரியமாயிருக்கும். இப்படி மருத்துவர்களால் கிடைக்காத ஒரு மருந்து எங்கே கிடைக்கும்? இந்த ஆத்தும பலவீனத்திற்கு மருந்து நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவரிடத்தில்தான் இந்த மருந்து இருக்கும். நீ அதிகாலையிலே போய் தேவனிடத்திலே நின்று ஆண்டவரே என்று கூப்பிடும் பொழுது உன் ஆத்துமாவுக்கு ஆரோக்கியம் உண்டாகிறது, உன் ஆத்துமாவுக்கு பலன் உண்டாகிறது. அது எப்படிதான் மரித்து போய் கிடந்தாலும், அது எந்த சூழ்நிலையிலே அந்த ஆத்துமா இருந்தாலும் தேவன் அதை உயிர்ப்பிக்க வல்லவராயிருக்கிறார். நீ அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். என் ஆத்துமா மரித்து கிடக்கிறதே என்று கூட தெரியாமல், அதற்கு மருந்து கொடுக்க வேண்டுமே என்று கூட தெரியாமல் நீ ஓயாமல் இடைவிடாமல் உழைத்து கொண்டிருக்கிறார். அதை எல்லாம் நிறுத்திவிடு.
இப்படி நீ அதிகாலையிலே தேவனுடைய சமூகத்திலே நின்று பழகுவாயானால் உன் ஆத்துமா பலன் கொள்ளும். உனக்குள்ளே ஒரு புது பலன் உண்டாகும். அந்த பலன்தான் உன்னை தொடர்ந்து ஓட செய்யும். உன் சரீரம் முழுவதுமே அந்த பலத்தினால்தான் நிரப்பப்படும். ஆத்துமா ஒரு மனிதனுக்கு செயலிழந்து போகுமானால் அவனுடைய இருதயம், அவனுடைய சிந்தை, அவன் யோசிக்கிற காரியங்கள் எல்லாமே அவனுக்கு எதிரடையாய்தான் நிற்கும். ஏனென்றால் ஒரு மனிதனுக்கு முக்கியமானது ஆத்துமாதான். அதிலே ஒரு சோர்வோ அதிலே ஒரு தொய்வோ உண்டாகும் பொழுது அவன் செய்கிற காரியங்கள் எல்லாமே தோல்வியிலே தான் வந்து முடிகிறது. இப்படி இதை நீ உணர்ந்து கொள்ளும் பொழுது, இந்த ஜெபத்தினுடைய அருமையை நீ தெரிந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். உன் ஆத்துமாவை அவர் தேற்றுவார். உனக்குள்ளே வியாகுலங்கள் பெருகினாலும், உனக்குள்ளே பலவீனங்கள் பெருகினாலும் இந்த ஆத்துமா பலன் உன் சரீர பலவீனத்தை எல்லாம் முறியடித்து விடும். இந்த பலத்தின் மிகுதியினாலே நீ ஓடுவாய். ஒரு அதிகாரியை போய் நாம் பார்க்க வேண்டுமானால் ஒரு நேரத்தை நமக்கு கொடுக்கிறார்கள். ஒரு நம் மருத்துவரை போய் நாம் பார்க்க வேண்டுமானால் அவர்களும் ஒரு நேரத்தை கொடுக்கிறார்கள். இப்படி உலகத்தில் உள்ள மனிதர்களே ஒரு நேரத்தை கொடுத்து இந்த நேரத்தில் வந்து என்னை சந்தியுங்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட ஒரு நேரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். முக்கியமான நேரம். உனக்கு எந்த சூழ்நிலை இருந்தாலும் அந்த நேரத்திலே பரலோகம் திறந்திருக்கும். அதிகாலை நேரம் மூன்று மணிக்கே பரலோக வாசல் திறந்திருக்கிறது. உன் ஜெபத்தை கேட்கும்படி நீ போ. அதிகாலையிலே தேவனை தேடு. உன் குறைகளை, உன் வேதனைகளை, உன் கண்ணீரை எல்லாவற்றையும் அவரிடத்துல திறந்த மனதாய் நீ அவரிடத்துல சொல்லலாம். அதற்காகத்தான் தேவன் இந்த அதிகாலை நேரத்திலே பரலோக வாசலை தேவன் திறந்து வைத்திருக்கிறார். உன் ஆத்துமா ஆரோக்கியமாக இருக்கும்படி, நீ இந்த மண்ணிலே ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை வாழும்படிக்கு, ஒரு புது பலனை நீ பெற்றுக்கொள்ளும்படிக்கு தேவனிடத்திலே அதிகாலையிலே போய் அவர் பாதத்திலே நில். அப்பொழுது கர்த்தர் உன்னை விசாரித்து உனக்கு தேவையான காரியத்தை அவர் செய்வார். ஆமேன். இயேசுவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, எத்தனையோ பேர் இந்த வேலை பளுவினாலே இந்த எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்த இஸ்ரவேல் ஜனங்களைப் போல, பார்வோனிடத்திலே அடிமைப்பட்டு கிடந்ததைப் போல இன்றைக்கும் கூட எத்தனையோ மக்கள் இந்த உலக வேலைகளினாலே, உலக கவலைகளினாலே, உலகத்தில் பார்வோனால் உண்டாகும் ப பளுவினாலே, வேலை பளுவினாலே அவர்கள் சோர்ந்து போயிருக்கிறார்கள். கர்த்தர் தாமே அந்த வேலை பளுவில் இருந்து அவர்களை விடுதலையாக்கும். தேவனுடைய ஆவியானவர் அவர்களை உம்முடைய சமூகத்திற்கு நேராய் நடத்துவீராக. ஆத்துமா மரித்து போய் கிடக்கிறது. எத்தனையோ பேருடைய ஆத்துமாவில் சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, வேதனை, கண்ணீர். இந்த ஆத்தும பலவீனத்தை கர்த்தர் நீர் எடுத்து போடும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.